virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் நடைபெற்றது. அருப்புக்கோட்டை நகர் மற்றும் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சுகாதாரத்துறை, நகராட்சி, ஊராட்சி, அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் நகர் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். மேலும் காவல்துறை அதிகாரிகளிடம் ஊரடங்கு கட்டுப்பாடுகளை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் தேவையில்லாமல் சுற்றும் வாகனங்களை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டார். கொரோனா தடுப்பு பணியில் தன்னை எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம் என அதிகாரிகளிடம் அமைச்சர் K K S S R Ramachandran தெரிவித்தார். நடைமுறையில் நான்கு துறைகள் வாரியாக மேற்கொள்ளும் பிரச்சினைகள், சவால்கள் குறித்து அதிகாரிகள் எடுத்துரைக்க அதற்கான தீர்வுகள் குறித்து அமைச்சர் ஆலோசனைகள் வழங்கினார். அப்போது கொரோனா சிகிச்சை மையமாக செயல்படும் ஸ்ரீ சௌடாம்பிகா பாலிடெக்னிக்கில் சிகிச்சைக்கான பல்ஸ் ஆக்சிமீட்டர், முகக்கவசங்கள் கூடுதலாக தேவை என மருத்துவத்துறையினர் கோரிக்கை வைத்தனர். பிளீச்சிங் பவுடர் கூடுதலாக வேண்டுமென கோரிக்கை. நூறு நாட்கள் வேலை திட்டத்தில் சமூக இடைவெளி உள்ளிட்ட தொற்று தடுப்பு நடவடிக்கைகளை கட்டாயம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அவ்வப்பணியினர் அப்பகுதிகளுக்குள்ளேயே பலசரக்கு, காய்கறிகள் வாங்கிக் கொள்ள நடைமுறைப்படுத்த வேண்டும். மருத்துவத்துறையினர் சிகிச்சை வழங்கிட ஏதுவாக கூடுதல் படுக்கை வசதிக்கு கல்லூரி விடுதி, பள்ளி விடுதிகளை ஒதுக்கித் தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
போக மாட்டோம், இங்கே தான் இருப்போம்.
பெரிய பாக்கெட், பெரிய பாக்கெட் ஒரு கிலோ பாக்கெட்.
கபசுர குடியும். எழுபத்தஞ்சு கிலோ கரெக்டாக இருக்கும்.
ஒரு கேஸ் மட்டும் போயிட்டோம்னா வீட்டில் இருக்கிற பூரா வீட்டிலே இருக்காங்க. கேஸ் மட்டும் வெளியே அனுப்புறோம். அந்த குவாரண்டைன் சென்டர் மட்டும் இருந்துச்சுன்னா அவங்களே சேர்த்து அங்கே அனுப்பி விட்டுருவோம்.
ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் சார், செறிவூட்டின்னு சொல்கிறாங்க சார்.
ஆமா.
அது ஒன்று அருப்புக்கோட்டை வாக்கர்ஸ் கிளப்லேருந்து ஒன்று டொனேட் பண்ணாங்க.
எவ்வளோ சார் அது?
அது எயிட்டி செவன் தௌசண்ட் ஆகும்.
சரி, எத்தனை வேணும் அதுல?
அது இன்னொரு நான் அஞ்சு இருந்தால் நல்லாயிருக்கும் சார்.
எங்கே கிடைக்குது?
மதுரையில் கிடைக்குது சார்.
ஆர்டர் உங்களுக்கு தெரியுமா? அது உங்களுக்கு?
நம்பர் வச்சுருக்கேன் சார். ஸ்கைலைன் ஸ்கைலைன் சொல்லி நம்பர் வச்சுருக்கேன் சார்.